உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள் மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அப்போ இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். குரு அதிசாரா பெயர்ச்சியாக மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துட்டாங்க. அது போக சிம்மத்துல கேது பகவான், கன்னியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நவம்பர் ரெண்டாம் தேதி பயிற்சியாகி துலாமுக்கு வர்றாங்க. அதே சமயத்துல கன்னியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் நவம்பர் பதினாறாம் தேதி பெயர்ச்சியாகி துலாமுக்கு வர்றாங்க. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி விருச்சிகத்துக்கு போறாங்க. ஆல்ரெடி அங்கேயே புதனும் இருக்கிறாங்க. அது போக கும்பத்துல ராகுவும் சனியும் இருக்கிறாங்க. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். இப்ப மீனராசி, மீனராசிக்கு தான் இந்த பலன் நாம சொல்லவிருக்கிறோம். மீனராசி இன்னைக்கு என்ன பொசிஷன் இருக்கிறாங்க அப்படின்னா, எனக்கு யாருமே வேண்டாம், எந்த சொந்த பந்தத்தையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, எந்த கடவுளையும் நம்பி பிரயோஜனம் இல்லை, நான் எத்தனையோ சாமியை கும்பிட்டேன், சாமியை கும்பிட்டு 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 நான் வந்து வீதிக்கு வந்ததுதான், தெருவுக்கு வந்ததுதான் மிச்சம், என்னை யாருமே காப்பாத்தல, எல்லாருமே கைவிட்டுட்டாங்க, நான் எங்க போறது, நான் யாரை நம்புறது, யாரை நம்பாம விடுறது, என்னுடைய வாழ்க்கையே போச்சு அப்படின்னு எத்தனையோ மீனராசிக்காரங்க புலம்புறது, மனசார வேதனைப்படுறத, அவங்க கண்ணீர் விடுறத நான் பார்த்துட்டேன். அவங்களுக்கு எப்படித்தான் ஆறுதல் சொல்வது அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஆனா இந்த பீரியட்ல ஆறுதல் சொல்வதற்கான பலமான கிரகங்கள் பலமான இடத்தில் மீன ராசிக்காரங்களுக்கு சாதகமான இடத்துல இப்ப கிரகங்கள் அமைந்திருக்கிறது. இப்ப நான் தைரியமா சொல்லுவேன் மீனராசிக்காரங்களுக்கு, உங்களுக்கு ஜென்மச்சனியே இருந்தாலும் ஏழரை சனியே இருந்தாலும் அந்த சனி பகவான் உங்களை பாதிக்க மாட்டார். இது உறுதியாக நான் சொல்றேன். நீங்க எந்திரிச்சு என்னால முடியும், நான் சம்பாதிப்பேன், நான் சாதிப்பேன், நான் பட்ட கடனை அடைப்பேன், என்னால முடியும் அப்படிங்கிற தெம்பை உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான், அதே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு உச்ச பலத்தோடு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார்.
மீனராசிக்காரங்களே, இது ஒண்ணு போதுங்க. பலம் இழந்த உங்களுக்கு பலத்தை கொடுத்து நான் இருக்கிற, நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்வதற்குண்டான ஒரு கிரகம் எதுனா முழு சுப கிரகம் குரு பகவான். அவரும் உச்ச பலத்தோடு ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களுடைய பூர்வீக புண்ணியத்தையும் நீங்க இதற்கு முன்னாண்ட செஞ்ச அந்த புண்ணியங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் அஞ்சாம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கிறார். அப்போ உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படும். அந்த திறமைகள்னால கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பின் மூலியமாக நீங்க சம்பாதிப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க, உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை நீங்க பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, அதே குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்கிறாருங்க. இதுதாங்க மிகப்பெரிய அற்புதம். அப்ப அந்த ராசி, அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் மிகப்பெரிய யோகம். ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசியை பார்ப்பதும் அதை விட யோகம். அப்போ இந்த ஏழரை சனியால நீங்க எவ்வளவு இழந்திருந்தாலும் இந்த குரு பார்வை பத்து நாள் கிடைச்சா போதுங்க, எல்லா விதமான கஷ்டத்தில் இருந்தும் விடுதலை ஆகி நீங்க நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வந்துருவீங்க. அது போக உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏழாம் இடத்திலிருந்து சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்துக்கு ஆட்சி பலத்தோடு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் எட்டு, அந்த எட்டாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் ஆட்சியாக வந்திருக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை மீன ராசிக்கு அந்த சுக்கிர பகவான் கொடுக்கிறார். அது போக உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் இதே வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு, சாரி மூணாறு ஏழாம் இடத்துக்கு அந்த சூரிய பகவானும் நேச்சபங்க ராஜயோகத்தை அடைகிறார். அப்ப அந்த சூரிய பகவானும் அந்த சுக்கிர பகவானும் இணைஞ்சு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார்.
அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி தனாதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியான செவ்வாய் பகவானும் அதே ஒன்பதாம் இடத்தில் அந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருக்கிறாங்க. அந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானையும் புதன் பகவானையும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாங்க. அப்போ தனாதிபதியும் பாக்யாதிபதியும் குருவுடைய பார்வையில் இருக்கும்போது உங்களுக்கு எந்த வடிவத்திலையும் நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க. என்னால் முடியல, நான் உழைச்சேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் பிஸ்னஸ் பண்ணினேன், லாஸ் ஆனேன், என்கிட்ட இருந்த காசு பணம் எல்லாமே போச்சு, இருக்கிற இடத்தையும் வித்துட்டேன், வீட்லேயுமே இருக்க முடியல, இப்போ வீட்டையும் காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, இப்படியெல்லாம் எத்தனையோ பேர் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதியும் தனாதிபதியும் குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு இப்ப நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் அதை மீட்டு கொடுப்பார். உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையில வழி, வாழ்க்கையில வாழ்வதற்கு ஒரு நல்ல வழிகாட்டுவார். அப்ப இந்த சமயத்துல நீங்க குரு பகவானை கும்பிடுங்க. அதே சமயத்துல விநாயகரை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மனமுருகி மனசார ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி கும்பிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. குரு பகவானை வியாழக்கிழமை குரு ஓரையில கும்பிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவானையும் செவ்வாய்க்கிழமை நாள்ல கும்பிட்டு வாங்க, முருகரை கும்பிட்டு வாங்க, எந்த குறையும் வராது. எல்லா குறைபாடுகளிலிருந்தும் நீங்க தப்பிப்பீங்க. அப்ப இந்த சமயத்துல கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக இந்த பீரியட்ல கல்யாணம் பண்ணலாம். அப்படி கல்யாணம் பண்றீங்கன்னா ஏழரை சனி இருக்கக்கூடிய வரன் வந்தால் கண்டிப்பா கல்யாணம் பண்ணாதீங்க. ஏழரை சனி இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணுங்க. அப்ப இந்த பீரியட்ல சுபகாரியம் பண்ணலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவுடைய பார்வை இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்க எல்லா கஷ்டத்தில் இருந்தும் விடுதலையாகி நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவீங்க. இது உறுதி, நடக்கும், நம்புங்க. நேயர்களே, என்னுடைய பதிவை நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுடைய ஜாதகத்தையுமே அனுப்பிச்சு எனக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறீங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் பார்த்து சொல்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.